MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
நம்முடைய காவேரி பட்டணத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய வெங்கடேசன் ஐயா அவர்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு பாவகம், புண்ணிய பாவகம் அப்படின்னா அது 9ஆம் பாவம் தான். அப்படியாப்பட்ட 9ஆம் பாவகம் 12 கட்டத்தில் எங்கெங்க இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 9ஆம் பாவத்தோட அதிபதி 12 பாவத்தில் என்ன பலனை அவர் சிறப்பு செய்து கொடுப்பார், எந்த நுணுக்கத்தை கொடுப்பார் அப்படின்றது அழகான முறையில் அற்புதமான முறையில் ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது மாரி ஒரு அற்புதமான ஒரு தகவலை பற்றி மிக அற்புதமான முறையில் சிறப்புரையாற்ற வருகின்றார் நம்முடைய வெங்கடேஷ் ஐயா அவர்கள். அவர்களை உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குரு வாழ்க, குருவே துணை. முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக இருந்தால் சாதாரண மனிதனும் சாதனையாளராகலாம், முட்டாளும் முனிவனாகலாம், மனிதனும் கடவுளாகலாம் என்று என்னுடைய குருவின் சொல்லுக்கு இணங்க இன்று எனக்கு பேச தலைப்பு கொடுத்திருக்கிறது ஒன்பதாம் பாவகத்தின் சிறப்பு அம்சங்கள். இப்போது ஒன்பதாம் பாவகம் அப்படின்னாவே நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா, தானியாதிபதி, தகப்பனாரை பற்றி கூறுதல், அது மாதிரி சில விஷயங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போது ஒன்பதாம் அதிபதி ஒன்றாம் இடத்தில் இருந்தால் அவர் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அவர் எந்த மாதிரியான சூழ்நிலைகளை அவர் சந்திப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் அதிபதி ஒன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தையிலே முன்னேறக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும், லாட்ரி சீட்டு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்த்த விஷயத்தை விட அபாரமான ஒரு பணம் வர வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். சிறியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்திலேயோ ஒரு சாதாரண விஷயத்தில் இருந்து ஒரு பொறுப்புக்கு வந்து அதன் மூலியமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நபராக அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு சிறப்பான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நேர்மையானவராகவும் அறிவாளியாகவும் திறமை மிக்கவராகவும் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்தில் நன்மைகள் செய்யக்கூடியவர், மக்களால் போற்றப்படக்கூடியவராக அவர் திகழ்ந்து வருவார் அந்த ஜாதகர். அப்படி அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது பிதிர் சொத்துக்கள், அதாவது பித்தர்களுடைய சொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, முன்னோருடைய சொத்து, தாத்தா வகையில் ஏற்படக்கூடிய சொத்துக்கள், இது போன்ற சொத்துக்களால் மூலமாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது 9ஆம் இடத்து அதிபதி 1ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மக்களால் போற்றப்பட்டு அவர் இறந்தும் கூட மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா மனசில் இடம்பெற தீராத ஒரு இடம்பெறக்கூடிய ஒரு ஜாதகராக அந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது 2ஆம் இடத்துல 9ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் அவர் நடக்கும், என்ன மாதிரியான பொருளாதாரமும் என்ன மாதிரி வாழ்வில் அவர் வாழ்ந்து கொண்டு வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடத்து அதிபதி 2இல் இருக்கும் பொழுது அனைவரிடமும் அன்பாக இருப்பார், அனைவரையும் அரவணைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் 10 வகையான நபர்கள் 10 விதமான ஒரு எண்ணங்களோடு இருப்பாங்க. அந்த 10 விதமான எண்ணங்கள் கொண்டவர்களையும் ஒரு வகையாக அரவணைத்து கோபம் கொள்றவங்களையும் இல்லை வந்து சிரித்து பேசுகிறவனையும் இல்லை குறும்புத்தனமாக இருக்கிறவங்களையும் இது மாதிரி இருக்கக்கூடிய எண்ணங்கள் கொண்டவங்களை ஒரு வகையில் அவங்களை எல்லாருமே அரவணைத்து ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளையே சிறப்பான முறையில் வழிநடத்தக்கூடிய ஒரு நபராக இந்த 9ஆம் இடத்த அதிபதி 2இல் இருக்கும் பொழுது அந்த ஒரு ஜாதகர் சிறப்பான முறையில் நடந்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் செல்வம், கல்வி அது மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை அடுத்தவங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு பாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகராக அவர் அமைந்திருப்பார். ஒரு குழந்தை நல்லா படிக்கக்கூடிய குழந்தை, ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு தேவையான உத்திகளையும் அவரால் ஏற்படுத்தி கொடுக்க முடியல, பண வசதிகள் இல்லாதனால அந்த படிப்பை கைவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு முழுமையான சப்போர்ட்டு செஞ்சு அந்த குழந்தையை மேன்மேலும் படித்து அந்த திறமைகளை வளர்க்கக்கூடிய சூழ்நிலை இவர் உறுதுணையாக இருப்பார். இந்த 9ஆம் இடத்த அதிபதி 2இல் இருக்கும்போது அந்த ஜாதகம் இது போன்ற விஷயங்களை இருந்து காரியங்கள் செய்து அவர்களை பலப்படுத்தி நல்ல ஒரு முறையாக நல்ல ஒரு மனிதனாக இந்த ஒரு சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் அவர் ஏற்படுத்தக்கூடிய ஆர்வம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடத்த அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது செல்வந்தராகவும் நேர்மையானவராகவும் அறிவாளியாகவும் பிறப்பாலே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு எந்த விதத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, நம்மளால் யாருக்குமே எந்த விதத்திலையுமே பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்னு மற்றவர்களை எண்ணி எண்ணி வாழக்கூடிய ஒரு ஜாதகராக அவர் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து அவர்கள் ஒரே ஒரு பிரச்சனை என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் இடத்துல 9ஆம் இடத்த அதிபதி 3ஆல் இருக்கும்போது பூர்வீக சொத்தை அவரால் முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு காலகட்டங்கள் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் என்னைக்கு பூர்வீக சொத்தை விட்டு வெளியே விலகிறாரோ அன்று அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது 4ஆம் இடத்துல 9ஆம் இடத்து அதிபதி 4இல் இருக்கும் பொழுது வீடு, மகிழ்ச்சி, அன்பு, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு ஜாதகராக அவர் இருப்பார். வீடு கட்டுறதா இருக்கட்டும், மக்களை மகிழ்விக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு குலதெய்வ கோயிலுக்கு எல்லாருமே அரவணைத்து கூட்டு போகிறதா இருக்கட்டும், இது மாதிரி பழமை வாய்ந்த விஷயங்களை வீடு கட்டுறதோ, ஒரு வண்டி வாங்குறதோ, ஒரு சொத்து வாங்குறதோ, இது மாதிரியான விஷயங்களை முதன்மையான நபராக அவர் திகழ்ந்து அது கூடிய எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்தோன்னா முன்னுரிதமாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு ஜாதகராக அந்த ஜாதகர் அமைத்து வருவார். பக்தியாக இருக்கட்டும், தந்தை மேலே இருக்கக்கூடிய பாசமாக இருக்கட்டும், தந்தை வழியில் இருக்கக்கூடிய சித்தப்பன் பெரியப்பன் மேலே இருக்கிற பாசமாக இருக்கட்டும், உறவுகள் மூலம் ஆதரவு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த 4ஆம் இடத்த அதிபதி சிறப்பான முறையில் அவர் வழிநடத்தக்கூடிய ஒரு ஜாதகமாக அவர் அமைந்து வருவார். அது மட்டும் இல்லாமல் சிறு வயதிலேயே பெரிய பெரிய வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகராகவும் இந்த 9ஆம் இடத்த அதிபதி 4இல் இருக்கும் பொழுது சிறு வயதிலேயே பெரிய பெரிய வாகனத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக 9ஆம் இடத்த அதிபதி 5இல் இருக்கும் பொழுது சிறந்த முறையில் வந்து மக்கள் பேர், அதாவது குழந்தை பாக்கியம். சில பேர்லாம் கல்யாணம் ஆகிட்டு 10 வருஷம் 15 வருஷம் ஆகி கூட பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அது போன்ற ஒரு சில நிகழ்வுகள் இவருக்கு வாழ்வில் நடக்காதபடி கரெக்டான வயதில் திருமணமும் சரியான முறையில் குழந்தை பாக்கியமும் அமைந்து சிறப்பான ஒரு வாழ்வை அவர் வாழக்கூடிய சூழ்நிலைகள் அவர் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல முன்னேற்றங்களையும் மூத்தோர்களை சிறந்த வகையில், நம்மளோட வயதில் மூத்தவங்க இருப்பாங்க, அவர் வந்து மரியாதைத்தனமாக இல்லாமல் அவங்களுக்கு என்ன வகையில் மரியாதைத்தனமாக கொடுப்பதோ, அவருக்கு ஒரு உதவி செய்வதோ, அவர் வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா நிறைய நிறைய வயதில் மூத்தவருக்கு நம்மளால் இயன்ற ஒரு உதவி செய்யணுன்ற மனப்பான்மை கொண்டவராகவும் இந்த 9ஆம் இடத்த அதிபதி 5இல் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் இது போன்ற ஒரு சுபகாரியத்தில் அவர் ஈடுபட வேண்டிய சூழ்நிலைகள் அவர் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல மூத்தவர்களை மதிப்பதோ, இல்லை வீரமும் நம்பிக்கையும் உயர்கல்வியும் நல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பேரால் 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு உயர்கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி என்ற விஷயத்தை தொடர்றதுக்கே குதிரை கொம்பாக இருக்கும். அது போனோம் அப்படின்னா பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் சூழ்நிலை, அப்பாவுக்கு வந்து முடியலை, அம்மாவால் முடியலை, சகோதரனை படிக்க வைக்க முடியல, இது மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலையில் இளைஞர்கள் நிறையவும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அப்போது அந்த குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் 9ஆம் இடத்த அதிபதி 5இல் இருக்கின்ற பொழுது, அது மாதிரியான சூழ்நிலையில் ஒரு ஜாதகர் இருக்கின்ற பொழுது அந்த குடும்பத்தையவே அவர் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ வழிபாடு ஆகட்டும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்த அதிபதி 5இல் இருக்கும் பொழுது கட்டாயம் அந்த ஜாதகர் குடும்பத்தில் யாராவது ஒருவர் ஆலயங்கள் கட்டுவதோ, ஆலயங்களை புதுப்பிப்பதோ, ஆலயங்களுக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்வதோ, இது போன்ற காரியத்தில் ஈடுபட்டு சிறந்த முறையில் அதை வழிநடத்தி கொண்டு வருவார்கள். அடுத்தபடியாக 9ஆம் இடத்த அதிபதி 6இல் இருக்கின்ற பொழுது தாய் வழி சொத்துக்களால் உறவின்மை ஏற்படும். அப்போது தாய் மாமன் வகையில் தாய் வகை வீட்டு சொத்து இது மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் மாமனால் அவருக்கு எந்த வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்க மாட்டாங்க. அப்போது அவர் வாழ்வில் தாய் மாமனாலும் தாய் வகை சொத்துனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் அடைஞ்சு அதனால் மன உளைச்சலுக்கு அவர் ஆளாகக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் மூலமாக நிறைய இழப்புகள் ஏற்படலாம். பகைவர்களால் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா தலைகுனிவு ஏற்படலாம். தொல்லைகள் மேலே தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கலாம். புகழுக்கு பங்கம் வரும். நம்மளை பற்றி நம்ம எவ்வளோதான் செஞ்சாலும் எத்தனை தான் உதவிகள் செஞ்சாலும் கடைசியில் நம்ம மேலே வந்து ஒரு கெட்ட பேரும் ஒரு அவப்பேரும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ஆறாம் இடத்துல வந்துச்சுன்னா அது மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரால் எவ்வளோதான் முன்னேற்றங்களுக்காக ஒரு முயற்சி பண்ணாலும் கூட மறுபடியும் கடைசி அதே இடத்துல வந்து நிற்க வேண்டிய காலகட்டமும் அவருக்கு ஏற்படும். அது மட்டும் அல்ல, இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறில் இருக்கின்ற பொழுது புத்திர தோஷம்ன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இந்த நம்ம என்ன சொன்ன இல்லைங்களா, அதாவது சில பேர் திருமணமாகி 10 வருஷம் 12 வருஷம் ஆகி கூட திருமண பாக்கியத்தில் குழந்தை பாக்கியம்ன்றது இல்லாமல் போகும். அந்த காலகட்டம் யாருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இது மாதிரி புத்திர தோஷம் அப்படின்றது ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு ஏற்படும். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த ஜாதகருடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது திருமணத்திற்கு பின்பு அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் சொல்கிறதான், கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னுடைய வாழ்க்கை மிக அமோகமாக இருக்கும், கல்யாணம் பண்ணிப்பார், அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையே தலைகீழ மாறப்போகுது அப்படின்னு சொல்லுவோம். அது யாருக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கைக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நேர்மையானவராகவும் புகழாய் கூட மற்றவர்களால் புகழை ஏற்படுத்தக்கூடியவராகவும் அவர் ஏற்படுவார். சிறந்த மனைவி வாய்க்குவ போதும். சிறந்த மனைவி அந்த விஷயத்தில் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மனைவி மூலியமாக தான். அதாவது முன்னோர்கள் அப்பயே சொல்லுவாங்க, மனைவி அமைவதெல்லாம் தெய்வம் கொடுத்த வரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சிறப்பான முறையில் அமையும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி ஏழில் இருக்கின்ற ஜாதகருக்கு அவருக்கு சாதாரணமாகவே அந்த மனைவின்றது பார்த்தீங்கன்னா அவங்களை அனைத்து வகையிலும் புரிதல் கூடிய மனைவியாகவோ அவங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய மனைவியாகவோ எந்த காலகட்டத்திலே அவங்கள வந்து பார்த்தா யாருக்கும் விட்டு கொடுக்காத ஒரு மனைவியாகவோ அவங்க அமைந்து அவங்க வாழ்வில் அனைத்து வகையிலுமே அவங்க சப்போர்ட்டாக செய்யக்கூடிய மனைவியாக அவங்க அமைவாங்க. அந்த மனைவியின் மூலியமாக அவங்க எண்ணற்ற செயல்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கண்டு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்ல, நல்ல நண்பர்கள் மூலியமாகவும் அவரோட தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகம் செய்கிறதா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸில் வந்து பார்த்தா பார்ட்னராக இருக்கட்டும், நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் ஏற்றக்கூடிய ஒரு வளர்ச்சியும் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள்னா உன்னை பற்றி சொல்லுவோம், நண்பனை பற்றி நான் சொல்கிறேன்றதை விட நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த மாதிரி நண்பர்களை யாருக்கு சிறப்பாக அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ஒரு சரியான ஒரு நண்பர்கள் சரியான வயதில் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த நண்பர்கள் மூலியமாக அவர் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு வெற்றி ஏற்படுத்தி கொடுத்து எல்லாத்துலேயுமே அவங்க சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு மட்டும் கிடையாது, குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது, அவருடைய வளர்ச்சிக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக இருப்பாங்க. எந்த விதத்திலுமே எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பழகக்கூடிய ஒரே ஒரு நட்பு அது நண்பனாக தான் இருக்கும். அந்த நண்பன் இந்த ஜாதகருக்கு முழு முழு சப்போர்ட்டாக இருக்கும். அது தொழிலாக இருக்கலாம், இல்லை குடும்பமாக இருக்கலாம், இல்லை இவருடைய வளர்ச்சியாக இருக்கலாம். ஒரு வண்டி வாங்கணும், நண்பன் சப்போர்ட் இருக்கும். ஒரு திருமணம் செய்யணும், நண்பனுடைய சப்போர்ட் இருக்கும். ஒரு வீடு கட்டணும், நண்பனுடைய சப்போர்ட் இருக்கும். அதுபோல் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் இந்த 9ஆம் இடத்த அதிபதி 7இல் இருக்கின்ற பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாக அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்து அந்த அவர் இருக்கக்கூடிய ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக வாழக்கூடிய சூழ்நிலை அந்த நண்பனால் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக 9ஆம் இடத்த அதிபதி 8இல் இருக்கின்ற பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலுமே முன்னேற்றம் பண்ணுறதும் சரி, அடி மேல் அடி விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த சூதாட்டத்தில் போய் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா லாபம் இழக்கிறது, பணம் இழக்கிறது, பொருளாதாரத்தை இழக்கிறது, மூத்த உறுப்பினர்களால், அதாவது மூத்த சகோதரனாக இருக்கலாம், அவங்க மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குவாதங்கள், பூமி மனை பிரச்சனை வருது, பூர்வீக சொத்து பிரச்சனை வந்து அதில் எல்லாமே இழந்துட்டு ஊரு விட்டே வெளியே போக வேண்டிய காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கறது. அப்புறமா தந்தையினால் நோய் ஏற்படுறது, தந்தை சொத்துனால் பிரிவு ஏற்படுறது. இப்போ ரெண்டு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வளர வரைக்கும் எதுவும் பிரச்சனை இருக்காது. படிக்கிற காலகட்டத்தில் எனக்கு இதுதான் வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு அது அண்ணனுக்கு இது வாங்கி கொடுத்துட்டீங்க, தம்பி நான் இதுதான் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சண்டை வரும். அடுத்து வந்து திருமணம் பண்ணும்போது எனக்கு இவ்வளோ தான் சொத்து கொடுத்தீங்க, எங்கள் அண்ணனுக்கு இவ்வளோ கொடுத்துட்டீங்க அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சண்டை வரும். அப்போது இந்த பூர்வீக சொத்துனால வந்து பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானத்தில் வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமாகவே இருக்கும். அந்த மாதிரியான போராட்ட வாழ்க்கை யாருக்கு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்து அதிபதி 8இல் இருக்கின்ற ஜாதகருக்கு கட்டாயம் அவங்க குடும்பத்தில் சொத்து பிரிக்கும் பொழுதோ ஒரு சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா டிவைடிங் ஆகிற சூழ்நிலையில் அவங்க காலகட்டத்தில் கண்டிப்பாக அவங்க சண்டை போட்டு இதனால் ஊர் மக்கள் நிலவில் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இது வந்து ஒரு குடும்பத்தில் பிரிக்கக்கூடிய சொத்து அண்ணன் தம்பி அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் போதும். ஆனால் இந்த ஜாதகருடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரே தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இவங்களுக்கு என்ன கொடுக்குதோ அவங்க சுற்றி இருக்கிற கிராமமாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே இவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க என்ன வாங்குறாங்கன்ற விஷயம் இவங்களே ஓப்பனாக பப்ளிக் பண்ணுற சூழ்நிலை இவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் புகழும் பங்கமும் ஏற்படும். அந்த ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு பிறகு அண்ணனை இப்படியெல்லாம் அபகரிச்சிட்டான், தம்பி இப்படியெல்லாம் ஏமாற்றிட்டான், சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி தம்பிக்கு கொடுக்கவே இல்லை, அண்ணங்காரன் ஏமாற்றிட்டான், தம்பிக்காரன் ஏமாற்றிட்டான், ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தோன்னா அப்போ நயவஞ்சகம் செஞ்சுட்டார். இப்படி அவங்கள வந்து பார்த்தோன்னா பின்னாடி முன்னிட்டு பின்னாடி புறம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். அடுத்ததாக 9ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதி 9இல் இருக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு, திடீர்னு ஒரு யோகம், இது மாதிரியான விஷயங்கள் அவருக்கு ஏற்படுறதுக்கான காரணம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது ஒழுக்கம். தந்தை வழியில் மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ச்சி, தந்தையுடைய ஆயுள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தை கடைசி வரைக்கும் இவருக்கு நல் ஒழுக்கத்தையும் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பார். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற தாரக மந்திரத்துக்கு ஏற்றாற் போல இவருடைய ஜாதக அமைப்பில் அவருடைய அந்த ஜாதகருக்கு கடைசி வரைக்கும் இது நல்லது, இது கெட்டது, இது செய்யணும், இது செய்யக்கூடாது, தன்னுடைய அனுபவங்களை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 9ஆம் இடத்த அதிபதி 9இல் இருக்கும் பொழுது தந்தை வழியில் அனைத்து விதமான அந்த அனுபவமும் அவருக்கு கிடைக்கும். அடுத்ததாக உடன் பிறந்த புறப்புகளால் இன்பங்களும் தான தர்மங்களும் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படும். அப்போது இந்த 9ஆம் இடத்த அதிபதி 9இல் இருக்கும் பொழுது இவர் நிறைய நிறைய தானங்களும் நிறைய நிறைய தர்மங்கள் செய்வதன் மூலியமாக இந்த மூத்தவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா அன்னதானங்கள் வழங்குவதோ, ஆடை தானங்கள் வழங்குவதோ, அது மட்டும் இந்த ஊனமுற்றவர்களுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவு கொடுப்பது மூலியமாக, நல்ல ஒரு வழிகாட்டி செய்வது மூலியமாக, படிப்பில்லாத ஒரு மக்களுக்கு படிப்பு கொடுப்பதன் மூலியமாக படிப்பு எடுப்பதற்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது, இது மாதிரியான காலகட்ட நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுப்பது, இது மாதிரியான அமைப்புகளை அவர் தானாகவே ஏற்படுத்தி கொடுத்த சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். அடுத்தபடியாக 9ஆம் இடத்த அதிபதி 10இல் இருக்கின்ற பொழுது அரசு அல்லது அரசுக்கு இணையானவர்களாக ஊரில் வந்து பார்த்தா ஒரு எம்எல்ஏவாக இருக்கலாம், ஒரு அமைச்சராக இருக்கலாம், ஊர் கவுண்டராக இருக்கலாம், இது மாதிரி உயர் பதவியிலும் அரசாளுகிற 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கூட அவருக்கு இணையாக இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பும் பேரும் புகழும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அனைவரும் மதிக்கத்தக்கவராக இவர் வாழ்ந்து கொண்டு வருவார். அப்போ சின்ன வயதாக இருக்கும், அவருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு எம்எல்ஏவோட கனெக்டிவிட்டி இருக்கும், ஒரு மினிஸ்டரோட கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா அதன் மூலியமாக மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா இவர் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குற காலகட்டமும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையும் இவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அந்த சின்ன வயசுலேயே தட்டி கேட்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இவருக்கு உருவாக்கி கொடுக்கும். அது மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்த அதிபதி 10இல் இருக்கின்ற பொழுது அவர் நேர்மையானவராகவும் அனைவருக்கும் அன்பானவனாகவும் யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா துன்புறுத்தும் அளவுக்கு பேசக்கூடிய தகுதி இல்லாதவராகவும் சிறப்பான முறையில் அரவணைக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். அப்போது இந்த 10ஆம் இடத்தை 9ஆம் இடத்த அதிபதி 10இல் இருக்கின்ற பொழுது மக்களால் போற்றக்கூடியவராகவும் இவர் பிறகு இவரை பற்றியும் புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை வளர்ச்சியும் சிறப்பான முறையில் அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதி 11இல் இருக்கின்ற பொழுது பணப்புழக்கத்தினால் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இது பணப்புழக்கம்னா பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, கந்து வட்டி கொடுக்கறது, அதே போல் வந்து கமிஷன் சம்மந்தப்பட்ட பேசுறது, இது மாதிரி விஷயங்கள் 1 ரூபாய் போட்டு 10 ரூபாய் எடுக்கக்கூடிய சூழ்நிலை. அது மாதிரி காலகட்டங்கள் யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதி 11இல் இருக்கின்ற பொழுது பணப்புழக்கத்தினால் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் லாபத்தையும் ஈட்டக்கூடிய சூழ்நிலையும், அது மட்டுமல்லாமல் மூத்தோர்கள் மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலையும் நேர்மையான மதிப்பான நடவடிக்கைகளை கொடுப்பதாகவும் தந்தைக்கு பீடை ஆகியவற்றை எதுவுமே ஏற்படாத காலகட்டமாக அவருக்கு சிறந்த முறையில் வாழ்வை வழி நடத்தக்கூடிய ஒரு ஜாதகராக அவர் அமைக்கிற சூழ்நிலை ஏற்படும். அடுத்ததாக 9ஆம் இடத்த அதிபதி 12இல் இருக்கின்ற பொழுது அவர் எந்த வகையிலுமே, ஏன்னா அந்த 12ஆம் இடம் வந்து அயன சயனம் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடமும் நம்ம அந்த 12ஆம் இடம் சொல்கிறோம். அப்படி இந்த அதிர்ஷ்டம்ன்றதே எனக்கு இல்லைங்க, எந்த வகையிலும் எனக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. மனைவி மூலியமாக அதிர்ஷ்டம் கிடையாது, பிள்ளைங்க மூலியமாக அதிர்ஷ்டம் கிடையாது, தகப்பன் மூலியமாக அதிர்ஷ்டம் கிடையாது, பூர்வீக சொத்து மூலியமாக அதிர்ஷ்டம் கிடையாது சொல்கிறோம் இல்லையா. அது மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9ஆம் இடத்த அதிபதி 12இல் இருக்கின்ற பொழுது அவருக்கு எந்த வகையிலையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. தன்னுடைய உழைப்பாலே முன்னேறக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகமாக செலவாளி வீண் தண்ட செலவுகள்ன்றது நிறைய சொல்லுவோம் இல்லையா, வழிப்போக்கு செலவு, தண்ட செலவு, வீண் செலவு, விரைய செலவுகள், அது மாதிரியான நிறைய செலவுகள் செய்து அதில் எந்த விதமான ஒரு அமைப்பும் இல்லாத ஒரு செலவாக தான் இருக்கும். அது எந்தமே வந்து பிரயோஜனம் இருக்காத செலவாக இருக்கும். அது மாதிரியான செலவு தான் வாழ்க்கையில் நிறைய நிறைய ஒரு செலவிடக்கூடிய காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தகப்பன் வழி சொத்து சீக்கிரமாக அவர் விட்டு பறி போயிடும். ஒரு அடமானம் வச்சிருப்பார், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சொத்தை வச்சு ஒரு பணமாகவோ ஒரு பொருளாகவோ வாங்கியிருப்பார். திரும்ப அந்த சொத்தை மீட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. அப்போ அதன் மூலம் என்ன ஆகும், அதை வந்து கைவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போது அடமானம் வைக்கக்கூடிய பூர்வீக சொத்தாக இருக்கட்டும், அதை வைத்து வந்து பார்த்தோன்னா ஒரு பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கட்டும், ஒரு நகை வாங்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு பூமி மனை வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கட்டும், அதுபோல் இந்த பூர்வீக அடமானம் வைத்து வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுது மீண்டும் அந்த அடமானம் வைத்த சொத்தை மீட்கக்கூடிய காலகட்டம் ஏற்படுறது சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிம்மதியான வாழ்க்கையே இருக்காது, சுத்தமான தூக்கம் இருக்காது, நிம்மதியான சாப்பாடு இருக்காது, உடல் ஆரோக்கிய குறைபாடாக இருக்கும். எதில் பார்த்தாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறையோடே வாழக்கூடிய ஜாதகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்து அதிபதி 12இல் இருக்கும் பொழுது இது போன்ற எந்த விதத்திலுமே அவருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படாமல் வளர்ச்சி இல்லாமல் கடைசி காலம் வரைக்கும் அவருடைய எண்ணங்கள் முழுமையே வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை நோக்கியே ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு இந்த ஜோதிட மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தில் நிறைய நிறைய பெரிய பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வித்வான்கள், மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஆசான்கள் எல்லாமே நிறைய சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கருத்து இதுதான். இதுவும் இன்னும் சில வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இன்னமும் நிறைய கருத்துக்களை கொடுக்கணும். என்னை போன்ற மாணவர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். அது எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் குறைந்தபட்சம் 500லேருந்து 700 பேர் மாணவர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். மக்களுக்கு பணி சேவைகள் செய்வதன் மூலமாக, மக்களுக்கு ஜோதிடத்தை கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக அவங்களுடைய எண்ணங்கள் அதை நோக்கி பயணம் சென்று கொண்டிருக்கிறது. MM சிஸ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முகுந்தன் ஐயா வந்து நிறைய நிறைய அற்புதமான விஷயங்கள் சொல்லியிருப்பார்.
அதில் உருவான மக்கள், அதில் உருவான மாணவர்கள் தான் இன்னமும் அது ஒரே ஒரு விஷயத்தை வச்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரமே மாறக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் நானும் ஒருத்தன் தாங்க. அப்படி நம்ம மணிமுருகேசன் ஐயாவாக இருக்கட்டும், முகுந்தன் ஐயாவாக இருக்கட்டும், அவங்க எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், அது நம்ம ஒரு குடும்பத்துக்கு நம்ம போய் ஒரு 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 கோயிலுக்கு போயிருக்கிறோம், ஒரு பரிகார கோயிலுக்கு போகிறோம், இல்லை நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், அங்கே ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதை நம்ம என்ன எடுக்கும் பார்த்த உடனே நம்முடைய பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், நம்ம மனைவிக்கு வாங்கி கொடுக்கணும், நம்ம நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே சாதாரணமாக தோணும். ஆனால் நம்ம முகுந்தன் ஐயாவாக இருக்கட்டும், மணிமுருகேசன் ஐயா இருக்கட்டும், இது நம்முடைய மாணவர்கள் வாங்கி போய் கொடுத்தால் இதை வைத்து அவங்க எப்படி வாழ்க்கையில் பயனடைவாங்க, இதை வைத்து அவங்க வாழ்வில் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பு அடுத்த ஒரு லெவலுக்கு போக முடியும் அப்படின்ற எப்பொழுதுமே எண்ணங்கள், அவருடைய உயர்ந்த எண்ணங்கள் யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குருநாதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே தன்னை பற்றியும் கவலைப்படாமல், தன் குடும்பத்தை பற்றியும் கவலைப்படாமல், தன்னை சுற்றி இருக்கிற பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய மாணவர்களுக்காகவே வாழக்கூடிய குருநாதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகுந்தன் ஐயாவும் நம்ம மணிமுருகேசன் ஐயா தான். இது எல்லாருக்கும் கிடைக்காது. அவர்களிடம் பயனாற்றிய அவங்களோட பயன் செய்யக்கூடிய எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக தெரியும். யார் யாரெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் வந்து பயணிக்கிறாங்களோ அவங்களுடைய குணாதிசயத்தை கட்டாயம் அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. இவங்க முழுக்க முழுக்க நமக்காகவே செய்கிறாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத செய்கிறாங்க அப்படின்னுட்டு. இப்போல்லாம் நிறைய வந்து குருநாதர் நாங்களாம் பார்த்துருக்குங்க. இந்த இசை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையா இருக்கட்டும், இந்த ஜோதிடம் கற்றுக் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், இந்த மாந்திரிகம் சொல்லிக் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், அவங்க வீட்டு வேலையில் இருந்து தோட்ட வேலை வரைக்குமே அந்த சீடர் செய்தால் மட்டுமே அவருக்கு ஒரு விஷயத்தை அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இது ஆதி காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. அது ஒரு காவல் அதிகாரி வீட்டியாக இருக்கட்டும், ஒரு உயர் அதிகாரி வீடாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க வீட்டில் வந்து போய் பாருங்கள், அவங்களுடைய சீடர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், இந்த தொழில் கற்றுக்கிறதுக்கு நான் பட்ட பாடாவது எப்போ சொல்லுவார்? அவர் ஒரு குருநாதர் ஆன பிறகு அந்த வார்த்தையை சொல்லுவார். நான் இந்த வித்தையை கற்றுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் நான் பாடுபட்டேன், இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டேன், ஆனால் என்னுடைய மாணவர்களுக்கு அது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அப்போது இவங்க இத்தனை பேர், இத்தனை மக்களை, இத்தனை ஒரு மாணவர்களை உருவாக்குறாங்க அப்படின்னா அவங்க கற்றுக்கொள்ளும் பொழுது எவ்வளவோ சிரமத்தை கற்றிருப்பாங்க, எத்தனையோ விஷயத்தை அவங்க வந்து பார்த்தோன்னா பார்த்துருப்பாங்க. அது எதுவுமே நம்ம மாணவர்களுக்கு வரக்கூடாது, இது மாதிரியான இன்னல்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எளிமையான முறையில் ஐயா தாந்திரிக சக்கரவர்த்தியும் மணிமுருகேசன் ஐயாவாக இருக்கட்டும், முகுந்தன் ஐயாவாக இருக்கட்டும், இவங்க எப்படின்னா எளிமையான முறையில் என் மாணவர்கள் எல்லாத்தையுமே கற்று தேர்க்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை விஷயங்கள் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு சரியான முறையில் சரியான தேர்வு கொடுத்து அவங்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டியாக நம்ம இருக்கணும் அப்படின்று என்னை போன்ற மாணவருடைய அன்பும் ஆசீர்வாதமும் அவருக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய ஆசீர்வாதம் என்னை போன்ற மாணவர் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய வித்தைகளையும் அவர் கற்றுக் கொடுக்கிற ஜோதிட கலைகளையும் அனைவருக்கும் சிறந்த முறையை போய் சேர வேண்டும் என்று சொல்லி நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டு வட்டினா என்னங்க ஐயா?
என்னங்க ஐயா? ஐயா, கந்து வட்டி அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 30 நாள் ஒரு வட்டிக்கு கொடுக்குறோம் அப்படின்னா 30 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் வட்டி கொடுங்க, 2 ரூபா வட்டி 1 ரூபா வட்டி நம்ம சொல்கிறோம். அப்போ வாரம் வாரம் வட்டி கொடுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வார வட்டி, அப்போ 2 நாளைக்கு ஒரு வட்டி, 3 நாளைக்கு ஒரு வட்டி, 1 மணி நேரத்துக்கு ஒரு வட்டி. இன்றைய வரைக்குமே அது செயல்பாட்டில் போயிட்டு தாங்க இருக்குது. இது எதுவுமே முறையில்லாத வட்டி தான். வட்டின்னாவே அது முறையில்லாத தாங்க. அதனால தான் அரசாங்கம் இன்றைக்கி சொல்லுது, நீங்கள் வட்டி கொடுத்துட்டியா அவரை டார்ச்சர் பண்ணக்கூடாது, அவர் எந்த வித துன்புறுத்தாத, அவர் கொடுக்கும்போது வாங்கிக்கோ, இல்லை நீ வட்டிக்கே கொடுக்காத. நன்றிங்க ஐயா.
இதுவரை மிகவும் அற்புதமாக பேசி நிறைய கருத்துக்களை சொன்ன அன்பு தம்பி வெங்கடேச ஐயா அவர்களுக்கு நமது சிம்ம கொர்லோன் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய விஜயன் ஐயா அவர்கள் வந்து பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துவார். இந்த இப்பொழுது உணவு இடைவேளை, உணவுக்கு பிறகு மீண்டும் மதிய நிகழ்வுகள் தொடங்கத்துக்கு ஆரம்பிக்கும். ஒரு நிமிஷம்.